உயிர் மீன் வேணும்னா வண்டி எடுத்துக்கிட்டு மாயனூர் டேமுக்கு போயிருங்க. ஜிலேபிலாம் ஒரு ஜிலேபி முக்கால் கிலோ இருக்குங்க. துள்ள துள்ள அப்படியே பார்த்து பார்த்து வாங்கலாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. மீன் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே போங்க. ஈவன் அங்கே வளர்ப்பு மீன் கூட வாங்கி விற்கிறாங்க. இந்த இதெல்லாம் இருக்குல்ல, பாப்புலெட்டு இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க.
அது என்ன மீன்க்கா? அந்த அண்ணா கொண்டு வர ஆத்துக்கெளுத்தி.
ஸோ இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் மீன் கிடைக்குது. இந்த அக்கா அதை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள்.
நானு.
மனிஷாவாக்கா? இங்கே இது மாயனூர் மீன் கடை வச்சுருக்கீங்களா?
ஆ ஆமாம் பாப்பா, ரேட்லாம் கம்மியாக கொடுக்குறோம். எல்லாமே விலை கம்மி. பாறையெல்லாம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா விற்கிற பாறை இங்கே நூற்றி முப்பது ரூபா தான். நெய் மீன் வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபான்னு கொடுத்துருவோம்.
ஓ, பெரிய பெரிய ஆர்டர் கொடுக்குறீங்களா?
கெளுத்தி வந்து நூற்றி இருபது ரூபா. ஆமாம், கல்யாண விசேஷத்துக்கு காது குத்து, வளகாப்பு எல்லாத்துக்கும் மொத்த ஆர்டரில் வெட்டி கொடுக்குறோம்.
ஆ,
எவ்வளோ வேணாலும் விலை கம்மியாக வெட்டி கொடுத்துருவோம்.
எ அதாவது முன்னாடியே ஆர்டர் பண்ணி சொல்லணுங்களா, இல்லை வந்தால் கூட எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா நாங்கள் வெட்டி கொடுத்துருவோம்.
ஓ சரிங்கக்கா. எல்லா வகையான மீனும் கிடைக்கும். இங்கே என்னென்ன மீன் கிடைக்கும்?
ராட்டு, கொக்கு மீன், விரால், ஜிலேபி, கெளுத்தி, பாறை, நெய் மீன் இதெல்லாம் வந்து டேம் மீன்.
ஆ ஆ
ஆற்று மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரால், ஆரா, விலாங்கு இது எல்லாமே ஆற்று மீன் கிடைக்கும்.
ஆ விலையெல்லாம் எப்படிக்கா விற்கும்? அதாவது சீசன் அதிகமாக இருக்கும், கம்மியாகவும் கிடைக்குங்களா?
தை மாதம்லாம் வந்தீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்குலாம் ஜிலேபி வாங்கலாம். ஆனால் இப்போ வந்து நூற்றம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கிது.
ஆ ஆ
ஒவ்வொரு சமயம் பொறுத்து மீன் விற்கும்.
சரிங்க.
தங்க விலை மாதிரி தான்.
ஓ
கும்பல் நிறையா வந்தால் விலை க விலை எச்சா சொல்லுவாங்க.
ஆ
கும்பல் யாருமே இல்லைன்னா விலை கம்மியாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாலை போடுற டைமு புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம்லாம் விலை கம்மியாக இருக்கும்.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்தால் நல்லா விலை கம்மியாக வாங்கிட்டு போகலாம்.
விலை கம்மியாக விற்கும். நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிற ஜிலேபி நீங்கள் புரட்டு கார்த்திகை ஒன்றுக்கு மேலே வந்தீங்கன்னா எண்பது ரூபா, எழுபது ரூபா, தொண்ணூறுபா அந்த மாதிரி விலை கம்மியாக வாங்கலாம். இதோட என்னென்னா தெரிஞ்சவங்கள வச்சு வாங்குனீங்கன்னா மீன் நல்ல மீன் நல்ல மீனாக வாங்கலாம். இங்கேயும் கொல ம்
நான் உங்கள் நம்பர் கொடுத்துட்றேன், உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு வ மக்கள் வரட்டும், வந்து வாங்கிக்கோங்க.
ஆ சரி பாப்பா.
அவங்களுக்கு பார்த்து ரேட்டாக.
விலை கம்மியாகவே தரேன். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம கடையில். நம்ம கஸ்டமர் அதிகம்னால தான் நாங்கள் நூற்றி இருபது ரூபாய்க்குலாம் பாறை கொடுக்குறோம்.
ஆ ஓ சரிங்கக்கா. எந்த ஊர்லேருந்தெல்லாம் இங்கே வருவாங்க மாயனூருக்கு?
இங்கே திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு,
ஆ
சேலம், நாமக்கல், அங்கே நீலகிரியிலேருந்து வரைக்கும் வராங்க கொக்கு மீன் வாங்குறதுக்குலாம் இங்கே.
எல்லா சைடுலேருந்தும் வருவாங்க. கொக்கு மீன் இங்கே பிடிக்கிறதா இல்லை வளர்ப்பு மீனாக்கா?
ஆ பிடிக்கிறதுயா இங்கே இரநூறுபா தான் கொக்கு மீன்.
கிலோவா?
சளி இருமல் நண்டு பிடிக்கிறாங்க. வயல் நண்டு இருக்குது. சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது.
அப்படிங்களா? நண்டும் கிடைக்கும்.
நண்டு, கருவாடு, மசால் பொடி எல்லாமே இங்கே ஹைலைட்டு.
ஆ ஓகேக்கா, ரொம்ப நன்றி. நான் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மக்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்குவாங்க.
சரி.